கோழி குஞ்சுகளுக்கு எது நல்ல சாப்பாடுன்னு ஏன் நிறைய பேர் பேசுறது இல்ல? பிரேக் நாம அதை மாத்த போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கொஞ்ச உடைச்சா மக்காச்சோளம் எடுத்துக்கோங்க. இது விலை கம்மி, ஆனா நிறைய சக்தி கொடுக்கும். அடுத்து அஞ்சு கொஞ்சம் கோதுமை சேருங்க. இதுல புரதச்சத்து நிறைய இருக்கு. கோழி குஞ்சுக நல்லா பலமா வளர இது உதவும். இப்போ ஒரு கைப்பிடி ஓட்ஸ் போடுங்க. இது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. கடைசியா கொஞ்சமா மீன் தூள் சேருங்க. இது கோழி குஞ்சுடோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். எல்லாத்தையும் ஒன்னா நல்லா கலக்குங்க. அவ்வளவுதான். வீ வீட்லயே செஞ்ச சுலபமான சத்தான சூப்பரான கோழி குஞ்சு தீவனம் தயார். ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்தோஷமா இருக்கிற குஞ்சுக தான் ஆரோக்கியமான கோழிகளா வளரும். பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பண்ணை டிப்ஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.